ஏய், என்ன முறைக்கிற நீங்க? என்ன முறைக்கிற? இவர்கிட்ட அப்படியா பேசுறேன் நானு? நீ எல்லாம் ரொம்ப ராகா பேசிட்டு இருக்க. ஏய், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம்
திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் அருகாமையில் இருக்கக்கூடிய தும்பலப்பட்டி அப்படிங்கிற பகுதியைச் சேர்ந்த சரவணன் என்று சொல்லக்கூடிய ஒரு இளைஞர் வட இந்திய தொழிலாளர்களால் அடித்தே கொலை செய்யப்பட்டிருக்கார். ஒரு செங்கற்சூளை வேலை பார்த்திருக்காப்புல சரவணன். அதே செங்கற்சூளை வேலை செய்த வட இந்திய நபர்களால் ஏதோ பிரச்சனை இருக்குது. அது என்ன பிரச்சனைங்கிறது இப்போ வரைக்கும் பெரிய அளவுக்கு வெளியே வரல. பெரிய பெரிய ஊடகங்களாக அது செய்தியாக மாற்றாமல் இருக்காங்க. ஒரு செங்கற்சூளையில் அப்படி அடிச்சே கொலை நடந்திருக்கு. அப்போ அந்த செங்கற்சூளைய உரிமையாளர் யார்? அதற்கு இந்த கொலைக்கு பின்னாடி வேற எதுவும் காரணம் இருக்கா? எதனால எந்த நோக்கத்தில் இந்த மாதிரியான கொலையை வட இந்தியர்கள் செய்தார்கள் அப்படிங்கிறத முன்வைத்து நாம் தமிழ் கட்சிக்காரங்க சாலை மறியலில் ஈடுபடுறாங்க. குற்றவாளிகளை உடனடியாக கைது செய்யணும், அந்த செங்கற்சூளையுடைய உரிமையாளர் முதல்ல கைது செய்யணும். அவர்கிட்ட விசாரிச்சாலும் தெரியும். அவர்கிட்ட விசாரணை செய்தால் மட்டும்தான் யார் யார் இதில் சம்மந்தப்பட்டிருக்கா, வட இந்தியா அடிச்சு கொலை பண்ணிட்டாங்கிறது மாதிரி தான் செய்தி வெளியே வந்திருக்குங்க. மற்றபடி இது ஒரு மர்மமாக இருக்குது. இதை ஏன் பேச மறுக்கிறாங்கன்னு தெரியல. ஏன்னா நம்மளோட புரிஞ்சுக்க முடியும், இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாலாம் எந்த ஒரு செய்தியை மூடி மறைக்க பார்க்குதோ அதுக்கு பின்னாடி பல முக்கிய தலைவருடைய ஈடுபாடுகள் இருக்கலாம். அப்படின்றனால இதுக்கு பின்னாடி என்ன இருக்குங்கிறது ஒரு பெரிய கேள்வியாகவே இருக்குது. இதை அஜித்குமாருடைய கொலை வழக்கு எப்படி பெரிய அளவுக்கு பேசப்படும் பொருளாக மாறின பிறகாக தான் காவல்துறை தரப்புலேருந்து யாருக்கும் உதவ முடியாத அளவுக்கு போனாங்க. இன்ன வரைக்கும் அது விசாரணை விசாரணை சிபிஐன்னு போயிட்டுச்சு. ஆனாலும் குற்றவாளிகள் இவர் தாங்கிறத தெரிஞ்ச பிறகாக அந்த குற்றவாளிகளை 5 காவல்துறை அதிகாரிகளை, தனிப்படை அதிகாரிகள் சொல்லக்கூடிய அந்த அதிகாரிகளை கைது செஞ்சிருக்காங்க, விசாரணை நடத்திட்டு இருக்காங்க. இப்போ குறைஞ்சபட்சம் அந்த விசாரணை கைதுங்கிற அளவுக்கு போகிறதுக்கு இங்கே ஒரு செய்தியை பேசப்படும் பொருளாக மாற்ற வேண்டிய தேவை இருக்கு. இப்போ அதே போல இந்த சம்பவத்தையும் நம்ம பேசப்படும் பொருளாக மாற்றி தமிழர்களுக்கு ஒரு விடிவை கொண்டு வர வேண்டும். வாருங்கள் உறவுகளே, இதை பற்றி இன்னும் கொஞ்சம் விரிவாக பேசிட்டு இருக்கு. அதற்காக தான் இந்த பதிவுங்க. உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
கொலை செய்யறதுல பல விதங்கள் இருக்குங்க. துப்பாக்கி வச்சு சுட்டுக் கொள்றது, அருவா வச்சு வெட்டி கொள்றது. துப்பாக்கி சுட்டாலோ அருவா வச்சு வெட்டினாலோ ஒரு கன்னு ஒரு ஒரு புல்லட்டை ஒரு தோட்டம் வறக்கணும்னா சுடும், நெத்தியில் இறங்கிடும், நெஞ்சில் இறங்கிடும், செத்து போயிடுவாப்புல. அருவா வச்சு வெட்டினா தலை துண்டாயிரும், உடனே இறந்து போயிடுவாப்புல. அதாவது கூடிய சீக்கிரம் மரணம் அப்படின்ற அளவுக்கு முடிஞ்சிடும் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அடிச்சே கொள்றது பார்த்தீங்களா, இதே போல தான் அஜித்குமாருக்கும் அடிச்சே கொலை செஞ்சிருந்தாங்க. எவ்வளோ பெரிய கொடுமைங்க. அதே போல இந்த சம்பவமும் இந்த வட இந்தியர்கள் அடித்தே கொலை செய்திருக்கிறார்கள் சரவணன் என்ற அந்த இளைஞரை. எத்தனை வருஷம் அடிச்சாங்க, எதனால் அந்த சண்டை நடந்திருக்கு இப்படிங்கிறது வந்து காவல்துறை விசாரணைக்கு பிறகு தான் தெரியும். முதல்ல கைது நடவடிக்கையை செய்யுங்கள் என்று நாம் தமிழ் கட்சிக்காரங்க சாலை மறியலில் ஈடுபட்டிருக்காங்க. அப்படி சாலை மறியலில் ஈடுபட்ட போராட்டத்தில் ஈடுபட்ட நாம் தமிழ் கட்சிக்காரர்கள் மீது காவல்துறை எப்படி அணுகுமுறையை வந்து காட்டுதுங்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பாருங்க.
சொல்ல. இங்க பாருப்பா, நீ லொல்லு பேசிட்டு இருக்கிற வந்தால இருந்து இவர் பேசுறாரு, நான் மரியாதை கொடுத்து பேசிட்டு இருக்கிறேன். நீ வாடிட்டு இருக்க, அதை புரியுதா? இவர்கிட்ட நான் அப்படியா பேசுறேன்? என்ன உட்கார்ந்து கமெண்ட் அடிச்சிட்டு இருக்க நீ ராஸ்கல்.
ராஸ்கல். ஏய், என்ன முறைக்கிற நீங்க? என்ன முறைக்கிற? இவர்கிட்ட அப்படியா பேசுறேன் நானு? நீ எல்லாம் ரொம்ப ராகா பேசிட்டு இருக்க. ஏய், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம், என்ன வேண்டாம், வாமுடா நீ மரியாதை கொண்டா முதல்ல. கிழிச்சாங்கிறான், கிழிச்சான்றான் சார் அவன். கிழிச்சா அப்படிங்கிற இங்க பாருங்க சார், கண்டிப்பா பண்ணுவார் ஐயா. நீங்க தயவு செஞ்சு எல்லாத்தையும் கூப்பிட்டு வர. நீங்க சொன்ன பாயிண்ட் டேக்கன், கண்டிப்பா விசாரிப்பாரு.
அண்ணே அண்ணே அண்ணே, இங்க பாருங்க, வேற ஒண்ணும் இல்ல சார். இங்க பாருங்க, எங்களுக்கு என்ன தெரியும்? உங்களுக்கு தான் சட்டம் தெரியும். எங்களுக்கு எங்களோட உரிமை கேட்க தான் தெரியும். ஒண்ணு தெரிஞ்சுக்கிறோங்க, எங்களுக்கு தேவை இந்த இஷ்யூல எங்களுக்கு தேவையானது, எங்களுக்கு இல்ல, எங்களுக்கு தேவையானது எங்க புள்ளைய நாங்க வாங்கி நல்லடக்கம் செய்யணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா தயவு செய்து ஓனர் மேலையும் மேலாளர் மேலையும் நடவடிக்கை எடுங்க.
டேக்கன் பாயிண்ட் டேக்கன்.
முதல்ல நடவடிக்கை எடுங்க, அதற்கப்புறம் எங்க கிட்ட பேசுங்க. இப்ப நீங்க ஒத்துழைப்பு கொடுக்க சொல்றீங்களா? நாங்க சாலை ஓரத்துல நிக்க தயார், நாங்க சாலை ஓரத்துல நிக்க தயார். ஆனா எங்க பிள்ளைக்கு நீங்க நியாயம் கிடைக்காம எடுத்துட்டு போக முடியாது, எடுக்க முடியாது, எங்க பிள்ளைய எடுக்க முடியாது. நீங்க
உள்ள இத்தனை வடமாநிலத்தை வரானா அவனை பத்தி தெரிஞ்சு மேடம் சொல்றது சரியா புரியல. இவன் இப்படி உள்ள வந்தான்னு தகவல் எதுவுமே தெரியாம அந்த 7 பேர்த்த
பய தேவையில்லாம அங்க வர வேண்டிய அவசியமே இல்ல. எதுக்கு போனவன் போக தேவையில்ல.
யோசிச்சு பாருங்க. இது போல ஏதாவது ஒரு திமுக காரங்கிட்டயோ இல்லை அதிமுக யாரோ ஒரு அதிமுக காரங்கிட்டயோ அதிமுக ஒன்றிய செயலாட்டியோ திமுக ஒன்றிய செயலாட்டியோ காவல்துறை இப்படி பேசிடுமா? இப்படி சவுடால பேசிடுமா? மரியாதை இல்லாமல் பேசிடுமா? எனக்கு கேட்கக்கூடாதா, பேசக்கூடாதா? காவல்துறை என்ன கொம்பு நினைப்பா அவங்களுக்கு? ஆ, பாதிக்கப்பட்டிருக்காங்க, பாதிக்கப்பட்டவர்கள் யார் குற்றவாளிகளாக அவங்களை கைது பண்ணணும், நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி போராடுறாங்க. அதுக்கு நீங்கள் சரி கொடுத்து அதை கூட கேட்கறதுக்கு உங்களுக்கு முடியலன்னா மரியாதை எல்லாம் பேசுறது, அவன் பேசுறது, நீங்கள் அமைதியாக இருக்குன்னு சவுண்டை கொடுக்குறது. ஏன்னா காவல்துறை என்ன நினச்சிட்டீங்க நீங்கள்? நம்ம தான் எல்லாம் நினச்சிட்டீங்களா? திமுக ஆட்சி இருக்கு இன்னைக்கு, அதனால ஆட்டம் போடுறீங்க. நாளைக்கு சரியான ஆட்சி அதிகாரம் வந்தால், நாளைக்கு Naam tamilar katchi அதிகாரத்துக்கு நுழைந்தால் நாம் தமிழர் கட்சிக்காரர்கள் மிரட்டுவீங்களா? அதிகாரம் இல்லைங்க, அதான் பிரச்சனை. இப்போ தமிழர்களே ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், அதிகாரம் இருந்தால் மட்டும்தான் தமிழர்களுக்கான விடிவு. குறிப்பாக தமிழ் தேசிய அதிகாரம் வந்தால்தான் தமிழர்கள் இனி நிம்மதியாக வாழ முடியும். இந்த வட இந்தியர்களுடைய வருகையை சரியாக நம்ம வந்து ஆவணப்படுத்தணும். யார் யாரெல்லாம் வரேன், எங்கெங்கே போகிறேன், எங்கே தங்குறேன் அப்படிங்கிறத ஒரு ஆவணப்படுத்தி, அப்படி ஆவணப்படுத்தல் மட்டுமே குற்றங்கள் குறைக்கப்படும். குற்றம் இவங்களுக்கு வந்து எளிமையாக இங்கே வந்து ஒருத்தர் ஒரு வீட்டில் திருடிட்டு போயிட முடியுது, எளிமையாக வந்து ஒரு 4 பேரை கற்பழிச்சுட்டு எஸ் ஆயிட முடியுது இவங்களால். அப்போ இதை தடுக்க வேண்டும் என்றால் யார் யார் எங்கேருந்து வரேன், தமிழ்நாட்டுக்கு வரேன் அப்படின்னாலே இன்னர்லைன் பெர்மிட்டு கொடுங்க, முன்னிலை சீட்டு கொடுங்க, அவங்களுக்கு அவங்களுடைய வருகையை பதிவு பண்ணுங்க அப்படின்னு நான் seeman அவர்கள் தொடர்ச்சியாக சொல்லிகிட்டே இருக்காங்க. யார் கேட்குறா?
இன்னர் லைன் பெர்மிட் வேணும்னு சொன்னாலே இது இந்தியா, நம்மளாம் ஒன்று. ரேஷன் கார்டு கொடுக்க போறீங்களே, ரேஷன் கார்டு கொடுத்தது இங்கே இருக்கக்கூடிய வட இந்தியெல்லாம் யாருக்கு ஓட்டு போடுவான்? ஒன்று பிஜேபி போடுவான், இல்லை காங்கிரஸ் போடுவான். மாநில கட்சிக்கு போடுவானா? ஆயிரம் தான் நம்ம திமுகவை அதிமுக கழுவி கழுவி ஊற்றுறாலும் இவங்கெல்லாம் மாநில கட்சி. குறைஞ்சபட்சம் அந்த கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் இங்கே இருக்கக்கூடிய நபர்களாக இருப்பார்கள். இந்த வட இந்தியன் யாருக்கு ஓட்டு போடுவான்? காங்கிரஸ் பாஜக போடுவான். அங்கே இருக்கக்கூடியவன் யாராக இருப்பான்? நாளைக்கு அதிகார மட்டத்தை வந்து உட்காண்டா அப்படின்னா நம்மளுடைய சேட்டை, நம்மளுடைய நிலைமை என்ன ஆகும்? காவல்துறையவே அடித்து கையை உடைச்ச வரலாறு இருக்கு. யாரு? இந்த வட இந்தியர்கள் மொடக்குறிச்சியில். அது பெண் காவலர் அடிச்சிருக்கான். என்னதான் பண்ணுது இங்கே பாருங்க. பீகாரில், அதாவது இங்கே நம்ம தமிழ்நாட்டில் ஒரு செய்தி பரவுது, பீகாரை சேர்ந்த ஒரு சில நபர்களை அந்த வட இந்தியர்கள், பீகாரை சேர்ந்தவர்களை இருக்கக்கூடியவங்க வந்து அடிச்சிட்டாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வதந்தி பரவுது. இந்த வதந்திக்கு உடனே பீகாரில் இருக்கக்கூடிய சட்டமன்ற உறுப்பினர்கள் என்ன செய்கிறாங்க, சட்டமன்றத்தில் பேசி ஒரு தனி குழு அமைச்சு இதை பற்றி விசாரிக்கணுன்றக்காண்டி அங்கேருந்து குழு வருது. பீகார்லேருந்து தமிழ்நாட்டுக்கு வந்து இல்லை அது பொய் அப்படின்னு திருப்பி போகுது. அப்போது பீகாருடைய அரசு அவங்களுடைய மக்களுக்காக எந்த அளவுக்கு உழைக்குங்கிறத பாருங்க, எந்த அளவுக்கு இதுக்கும் பாருங்க. ஆனால் இங்கே ஒரு அரசு இருக்கே, திராவிட மாடல் அரசு, இது எதை பற்றியும் கண்டுக்கிறது கிடையாது. இந்த தூய்மை பணியாளர்கள் போராடுறாங்க, செவி கொடுத்து கேட்க மாட்டோம், மிரட்டுவோம் அவங்கள, எங்களுக்கு எதிராக நீ போராடுவியா? எவ்வளோ மோசமான ஆட்சிங்க. ஏன்னா உங்களுக்கு ஓட்டு போட்டால் தப்பாடா? ஓட்டு போடாத, நீங்கள் திருடிக்கிட்டீங்க, காசு கொடுத்து வாங்கிறீங்க, மக்களை உங்களுக்கு ஓட்டு போட்டாங்க. திமுக வரணும்னு போட்டாலும் கூட திமுக வரக்கூடாதுன்னு போட்டு வந்து அதிகம். அப்படியே ஓட்டு புரிஞ்சு ஜெயிச்சிட்டீங்க. உங்கள் கட்சியில் இருக்கக்கூடியவன் கடைசி வரைக்கும் ஏதாவது கோரை எடுத்துக்கலாம், நம்ம அதிகாரத்தை வச்சு நம்ம ஏதாவது சம்பாரிச்சிக்கலான்றக்காண்டி கடைசி வரைக்கும் திமுக பாதுகாத்துட்டு இருக்காங்க. ஆனால் தமிழர்கள் மக்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இருக்காங்கிறத பாருங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சேலத்தில் ஒரு சின்ன பள்ளிக்கூடத்து படிக்கக்கூடிய ஒரு பொண்ணை, ஒரு சின்ன புள்ள குழந்தை தான் அது, அதை கூட்டி போய் கற்பழி தூக்கிட்டு போயிட்டு கற்பழிச்சிட்டான். கற்பழிச்சு விட்டு போயிட்டான், யாரும் தெரில. காவல்துறை கிட்டத்தட்ட ஒரு வாரமாக தேடுது. எப்படி கண்டுபிடிப்பீங்கிற? எந்த ஒரு ப்ரூஃபும் எந்த ஒரு சான்றுமே எங்கிருந்து எவன் வரா எதுவுமே இல்லைன்னா எப்படி கண்டுபிடிப்பீங்க? இன்னைக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பெருவாரியான குற்றங்கள், திருட்டு, கொலை, கற்பழிப்பு, இது போன்ற பல குற்றங்களுக்கு வட இந்தியர்கள் காரணமாக இருக்கிறாங்களா இல்லையா? இருக்கிறாங்களா இல்லையா? நம்மவர்களை எளிமையாக கண்டுபிடித்து விடலாம். அவன் எங்கேருந்து வரான் தெரியுமா? நமக்கு வட இந்தியன் தெரியும். அவன் பீகாரா, ஒரிசாவா, எந்த நாடு எந்த மாநிலமா தெரியுமா நமக்கு? பாதி பேரை பார்த்தா சைனாக்காரன் மாதிரி இருப்பான். அவன் சைனாக்காரன் இல்லை, அவனும் வட இந்தியன் தான். இந்த உத்தரப்பிரதேசம் அந்த சைடில் இருந்து இருக்கக்கூடியவர்கள்லாம் சில பேர் பார்த்தா அப்படி சைனாக்காரன் மாதிரி இருப்பான். நமக்கு சைனாக்காரன் யாரு, உத்தரப்பிரதேசக்காரன் யாருன்னு தெரியாது. புரியுதா உங்களுக்கு? அப்போது இவ்வளோ பிரச்சனைகள் இருக்கு நமக்கு. இன்னர் லைன் பெர்மிட்டை கொண்டு வாங்கன்னு சொன்னால் யார் கேட்குறா? இந்த திராவிட கும்பல் இருக்கானுங்களே, செய்யவே மாட்டாங்க அதை. ஏன்னா அவர்களுக்கு தேவை கிடையாது. அவர்களுக்கு இங்கே இருக்க வேண்டும் என்ற இருப்பு வேணும் அப்படிங்கிறது எதுவும் கிடையாது. தமிழர் நல்லா இருந்தானே செத்து போனானே. நமக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஆட்சி கேவலமான ஒரு ஆட்சிங்க. இது வரைக்கும் தமிழ்நாடு கண்டிராத கேவலமான ஆட்சி இந்த ஆட்சி.
சரவணனுக்கு நீதி கிடைக்க வேண்டும். இது போல இனி எந்த ஒரு சரவணனுக்கும் நடக்கக்கூடாது. எத்தனை பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க இந்த வட இந்தியனால? நம்மளை எவன் பிடிக்க போறான் அப்படின்னு போயிடுறான், திருடிட்டு எல்லாம் பண்ணிவிட்டு. அப்போ இது ஒரு நெறிப்படுத்த வேண்டும். தமிழ்நாடு அரசுக்கு நம்ம தொடர்ச்சியாக வலியுறுத்தி கொண்டே இருக்கிறோம். மக்கள் பெரிய அளவுக்கு இதை போராட்டமாக முன்னெடுத்து இதுக்கு ஒரு வழி கொண்டு வரணுங்க. அப்போ தான் நமக்கு விடிவு. இந்த சரவணா கொண்டு விட்டாங்க, தெரியும் என்னென்ன இதுக்கு பின்னாடி என்ன நடந்துச்சு. இங்கே முதலாளிகள் இருக்கானுங்களே, அதையும் சொல்ல வேண்டியிருக்குங்க. வட இந்தியன் தானே குறைச்ச ரேட்டில் வேலை பார்க்குறான், நீங்களாம் தமிழ்நாட்டுக்காரங்க அதிகமாக சம்பாதிக்கிறீங்க, அதிகமாக சம்பளம் இருக்கிறீங்கன்னா என்னடா டேய், நீ உழைப்பை சுரண்டுகிறாய். இந்த முதலாளிகளாக இருக்கானுங்களே, உழைப்பை சுரண்டி, வட இந்தியனுடைய உழைப்பை சுரண்டி, வட இந்தியனுக்கு சேத்தனமாக பேசிட்டு இருக்கோம், வட இந்தியனுடைய வடக்கரனுடைய உழைப்பை சுரண்டி அவரை அதிகமான பணிக்கு உள்ளாக்கி அதிகமாக வேலை செய்ய வச்சு அவனுக்கு கொஞ்சம் சம்பளத்தை கொடுத்து அவனை வந்து உழைப்பை சுரண்டுறாங்க. நம்மளால் அப்படி கிடையாது. இந்த வர்க்க விடுதலை, இந்த மாதிரியான உழைப்பு சுரண்டலுக்கு எதிராக நம்ம மக்கள் எத்தனையோ பேர் போராடி பல தியாகங்களை செஞ்சுருக்காங்க. அதற்கு பிறகுதான் அந்த விடுமுறை, பணி நேரங்கிறதெல்லாம் கிடைச்சது. சும்மா கிடையாதுப்பா. எவன் சொன்னா எங்கே கேட்குறாங்க? கேட்டால் அவங்க என்ன குறைச்சி பார்க்குறான்னா, நீ ஏமாத்துறடா அவனை, நீ 500 கொடு அவனுக்கு, எங்களுக்கு 500 கொடுக்குறியா, தமிழருக்கு கொடுக்குறியா, அவனுக்கு 500 கொடுத்தினா தமிழால் நீ எடுத்துக்கிற, ஆனால் கொடுக்க மாட்டியா அவன்கிட்ட? ஏன் ஏமாற்றுகிறார்கள் வட இந்தியர்களே? இதெல்லாம் ஒழுங்குமுறைக்கு கொண்டு வர வேண்டும். இந்த கார்பரேட் முதலாளிகள் என்ன செய்யணும், குறைச்ச சம்பளம் கொடுத்து அவங்க வச்சுக்கலான்றக்காண்டி அவங்களை வளர்த்து விட்டு வளர்த்து விட்டு எல்லா இடத்துலையும் இறக்கி விட்டு மொத்தமாக தமிழர்களை அகற்றப் போகிறார்கள். ஆனால் seeman பலமுறை சொல்லிட்டாரு, இன்னைக்கு வந்து அவன் வரான், நாளைக்கு அவன் அடிப்பான், நாளைக்கு நீ அடித்து விரட்டாலும் உனக்கு கேட்க நாதி இருக்காது. அப்படி ஆயிடுச்சு. இன்னைக்கு திருவண்ணாமலை முழுக்க ஓங்கல் கும்பல் லாக்கர் வச்சிருச்சு. இப்போ பாருங்க, இங்கே எல்லா இடத்துலையும் அடிக்க ஆரம்பிச்சிட்டான். தமிழர்களே விழித்துக் கொள்ளுங்கள், தமிழ் தேசிய ஆட்சி ஒன்றே நமக்கு தீர்வு. பார்க்கலாம் அவர்களே. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்னங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.